அன்பே, எனதன்பே, இனிய அருளாசீர். இந்த வாழ்வில் உனக்கான ஒரு தெளிவு நான் தருகிறேன், கவனி. அன்பே, நீ இந்த பிரபஞ்சத்தின் ஓர் அங்கம் என்பதை புரிந்து கொள். ஆயினும் உன்னால் இங்கு எதையும் எடுத்துக்கொள்ள முடியவில்லை. ஏன் தெரியுமா? உனக்கான ஓர் தெளிவு இன்னும் ஏற்படவில்லை. அதுதான் உண்மை. இங்கு மூன்று விதமான தத்துவங்கள் நிறைந்திருக்கிறது அன்பே. ஒன்று அறிவு நிலை, மற்றொன்று மனதோடு கூடிய நிலை, அடுத்தது குணத்தோடு கூடிய நிலை. இந்த அறிவு, மனம், குணம் மூன்றும் மூன்று விதமான தத்துவங்கள். இவற்றை நீ தெளிவாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். கவனி. அறிவாளி, அறிவை பயன்படுத்துபவன். இந்த அறிவாளி தனக்கு தேவையானதை அறிவை கொண்டு இந்த பிரபஞ்சத்தில் எடுத்துக்கொள்கிறான், இந்த வாழ்வில், இந்த உலகில். அதனால் அவன் நினைத்தவாறு வாழ முடிகிறது. அடுத்ததாக குணவாளி, குணத்தை கை கொண்டவன், குணத்தை கை கொண்டவன். இவன் இங்கு எதையும் எடுக்க தெரியாமல் குழப்பம் அடைகிறான். அவன் கடைசி வரை இந்த வாழ்வை அனுபவிக்காமல் வாழ தெரியாமலேயே மாண்டு போகிறான். இவன் குண அதிசயம் கொண்டவன். இந்த இரண்டுக்கும் இடைப்பட்ட நிலை மனதோடு கூடிய மனித நிலை. இந்த மனதளவிலான மனதாளி சரியும் தவறுமான, வெற்றியும் தோல்வியுமான வாழ்வை வாழ்ந்து மடிகிறான். இவன் அனுபவித்தும் அனுபவிக்காமல் மாண்டு போகிறான். நீ எப்படி? நீ அறிவை கொண்டு வாழ்ந்து பார். இந்த வாழ்வு ஓர் அற்புதம். புரிந்து கொள்கிறாயா? ம்? <laughs> எனது அன்பு நிறை அருளாசீர், நன்றி செய்க, நலமே பெறுக. நீ அறிவை பயன்படுத்து, அற்புதமாய்.